என் கோட்டையில இருந்து அவ கோட்டைக்கு திரும்ப என் பிள்ளைய நல்லபடியா கூட்டு நானும் முனி நல்லபடியா வருவோம், சரியா?
அதான் வேணும், அதான் வேணும்.
கோட்டை கருப்ப சொன்னா சொன்னதா, சரியா?
சரியா, சரியா.
இந்த வீடியோவில் வந்து கருப்பசாமி வேஷம் போட்டுருக்கிற ஒருத்தர் வந்து வாக்கு கொடுக்குறாரு. குலசை முத்தாரம்மன் கோவிலுக்கு மாலை போட்டுருக்கிற எல்லாரையுமே நான் நல்லபடியாக கூட்டிகிட்டு போயிட்டு நல்லபடியாக திருப்பி கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி. குலசை முத்தாரம்மன் கோவிலில் காவல் தெய்வமாக கருப்பசாமி தான் இருப்பார். அது ஒரு பாட்டில் கூட வரும், இந்த பாட்டை கேளுங்க.
என்னை தொடும் வீச்சருவா கைகளில் ஏந்தி அம்மா கோட்டை முன்னே காவல் நிற்கும் கருப்பண்ணசாமி.
இந்த பாட்டில் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க, கோட்டை வரைக்கும் கருப்பசாமி கொண்டு வந்து சேர்ப்பார் அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த கருப்பசாமி வேஷம் போட்டுருக்கிறவர் அருள்வாக்கு கொடுக்குறாரு, நான் வந்து நல்லபடியாக கூட்டிகிட்டு போயிட்டு வருவேன் அப்படின்ட்டு.
ஒன்று சேர்க்கும் கருப்பண்ணசாமி.
எல்லா மக்களும் நல்லபடியா காத்து தரோம் கொடுத்து கொடுக்கணும்.
ஆமா, நல்லபடியா கூட்டிட்டு நல்லபடியா வரணும்.
இது வந்து முக்காணியில் இருக்கிற ஒரு தசரா குழு. பெரும்பாலும் சாமியே அவங்களா சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் நல்லபடியாக கூட்டிகிட்டு போயிட்டு வருவேன்ட்டு. ஆனால் ஊர் மக்கள் சேர்ந்து சாமிகிட்ட முறையிடுறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன்.